ஹாய் கிட்ஸ், இன்றைக்கி நம்ம க முதல் ந வரை உள்ள எழுத்துச் சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந, க. கன்று குட்டி. கா இன்று இக்கு இட்டி கன்றுக்குட்டி. ஞ ஞனம். ஞானாயம் ஞனம். ஞனம்னா இடம். ச சல்லடை. ச இல்லடை சல்லடை. ஞ ஞமலி. ஞமலி ஞமலி. ஞமலினா நாய். ட டமாரம். டமாரயம் டமாரம். ந வணக்கம். வணக்கம் வணக்கம். த தண்ணீர். த இன் நீர் தண்ணீர். ந நகம். நகயம் நகம். ப பந்து. ப இந்து பந்து. ம மரம். ம ர இம் மரம். ய வயல். வ ய இல் வயல். ர ரயில். ர இ இல் ரயில். ல லட்டு. ல it to laddu.
வ வளையல். வ ளை ய இல் வளையல். ழ பழங்கள். ப ழ ங இல் பழங்கள். ல முள்ளங்கி. மு இல் ல ங் கி முள்ளங்கி. ர முரம். மு ர இம் முரம். ந அன்னம். அ இன் ந இம் அன்னம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.